1990லேருந்து இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த அழகு சாதன பொருட்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டில் வந்து அதிகமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி யூஸ் பண்ணும்போது பார்த்தா விளம்பரங்கள் தாங்க. இதை பண்ணுனா இப்படி ஆயிடலாம், இதை பண்ணால் இதாகலாம். அந்த விளம்பரத்தை நடிக்கிறவங்களே அதெல்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க. இருப்பினும் வந்து அந்த பட்டி தொட்டியில் உள்ள மக்கள்கள், கிராமத்தில் உள்ள மக்கள்களெல்லாம் சென்று அடையணும்னு சொல்லி விளம்பரங்கள் பயங்கரமாக பண்ணுவாங்க. அப்படி விளம்பரம் பண்ணும்போது இந்த கிரீம் போட்டால் ஃபேஸ் பளபளன்னு இருக்கும், இந்த சோப் போட்டால் சருமங்கள் பளபளன்னு இருக்கும், இந்த எண்ணெய் தேய்ச்சா முடி நல்லா வளரும் அப்படின்னு சொல்லி விளம்பரம் பண்ணுவாங்க. அதையும் நம்பி வந்து நம்ம ஆளுங்க வந்து யூஸ் பண்ணாங்க. அப்படி யூஸ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா 2-3 நாள் விட்டுட்டுனா திரும்ப பழையபடி நம்ம வந்துடுவோம். அதை கண்டினியூவாக பண்ணிகிட்டு இருந்தால் மட்டுமே நம்ம நல்லா இருக்க முடியும். அதுமாரி தான் வெளிநாட்டு வேலைகளுக்கு வந்து பார்த்தா அங்கே போனால் லட்ச ரூபா சம்பாதிக்கலாம், இங்கே போனால் கோடி ரூபா சம்பாதிக்கலாம்னு சொல்லி விளம்பரம் பண்ணுவாங்க. இங்கே வந்தால் சொற்ப சம்பளமாக தான் இருக்கும் வெளிநாடுகளில். அப்படி வந்த பிறகும் நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிற வரைக்கும் உங்கள் வாழ்க்கை வந்து சிறப்பாகிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஊருக்கு போனால் திரும்ப பழையபடி அந்த கிரீம் போடும்போது எப்படி பளபளன்னு இருக்கிறோமோ அதேமாரி இங்கே வெளிநாட்டு விட்டு நம்ம ஊருக்கு போகும்போது திரும்ப நார்மல் லைஃப் தான் வரும். அதுக்கு நீங்கள் ஊர்லேயே இருந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணி நீங்கள் வந்து போராடிட்டு இருந்தால் கண்டிப்பாக நிரந்தரமான ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழ முடியும்.